பணத்தை கொடு, இல்லன்னா பொண்ணை கூட்டி கொடு! பாதிரியாரின் ஆபாச பேச்சு! அதிர்ச்சியில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த வேப்பூர் பகுதியை சேர்ந்தவர் பாதிரியார் ஜான்பாபு. இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரை பூர்வீகமாக கொண்டவர். இவரின் மனைவி ராகேல் மாசிலாமணி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து வருகிறார். மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கும் இந்த செவிலியர் தன் கணவர் ஜான்பாபு மூலம் வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழிலில் கொடிகட்டி பறக்கிறார்களாம். பாதிரியார் ஜான்பாபு ஆற்காடு, ராணிப்பேட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ சபைகளுக்கு சென்று உபதேசம் செய்து வருபவராம். அப்படி கிறிஸ்தவ சபைகளுக்கு செல்லும் இவர் அங்கு வரும் ஏழை எளிய மக்களிடமும் சிறு குறு வியாபார வணிகர்களிடமும் தினவட்டி, மாத வட்டி, கந்து வட்டி, கூட்டு வட்டி, மீட்டர் வட்டி இப்படி பல்வேறு வட்டி வகைகளை கண்டுபிடித்து அப்பாவி மக்களிடம் வட்டிக்கு பணம் கொடுத்து ஏமாற்றி வருகிறார்கள். இந்த பணப்பேய் பிடித்த மோசடி பேர் வழிகள் என்று ஆதங்கத்தோடு பேச ஆரம்பித்தார் ஆற்காடு டவுன் தெருவை சேர்ந்த ராஜா என்பவர். நான் என் மனைவி இரண்டு பெண் பிள்ளைகளுடன் குடிசை வீட்டில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாகத்தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தோம். கர்த்தர் ஏன் இந்த பணப்பேய் பிடித்த ஜான்பாபு மற்றும் செவிலியர் ராகேல் மாசிலாமணி என்ற பிசாசுகளிடம் சிக்க வைத்தாரோ? எங்கள் வாழ்க்கையே இன்று நடுத்தெருவுக்கு வந்துவிட்டது என்று கண்கலங்கியவர்கள். பாதிரியார் ஜான்பாபு ஒவ்வொரு வாரமும் எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் செய்வார். அப்போது அரசு வழங்கிய இலவச வீடு கட்டுமான பணியை தளம் ஒட்டாமல் நிறுத்திவிட்டோம். இதை பார்த்த பாதிரியார், ஏன் வீட்டை பாதியிலேயே நிறுத்திவிட்டீங்க, நம்ம விசுவாசியா போயிட்டீங்க என்று ஆறுதலாய் ஆசை வார்த்தைகளை பேசி, நான் பணம் தருகிறேன், வீட்டை கட்டிக்கொள்ளுங்கள், உங்களால் எப்போ பணம் கொடுக்க முடியுமோ அப்போது பணம் கொடுத்தால் போதும் என்று இருபதாயிரம் முப்பதாயிரம் என்று ஏழு தவணையாக இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தார். இந்த பணத்திற்கு வட்டி எல்லாம் வேண்டாம் என்றார். திடீரென்று ஒரு நாள் பாதிரியாரும் அவருடைய மனைவியும் வீட்டிற்கு வந்து கொடுத்த பணத்திற்கு நூற்றுக்கு பத்து ரூபாய் விகிதம் வட்டி கொடுக்க வேண்டும் என்று கேவலமாக தகாத வார்த்தைகளால் கொச்சையாக பேசினார்கள்.
நாங்கள் அவகாசம் கேட்டோம். அதற்கு அவர்கள் பேயாட்டம் ஆடியவர்கள் இனி உங்களை நம்ப மாட்டோம் என்று வெத்து பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி கொண்டு பிளாங்க் செக்கையும் வாங்கி கொண்டு சென்றார்கள். வேறு வழி இல்லாமல் மாதம் இருபதாயிரம் என்று இரண்டரை வருடம் வட்டி கட்டி கொண்டு வருகிறோம். இந்த நிலையில்தான் இந்த பணப்பேய் பிடித்தவர்கள் நாங்கள் கொடுத்த செக்லிப் மற்றும் வெத்து பாண்டு பத்திரத்தை வைத்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியதாக பொய் வழக்கு கொடுத்தார். வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் போதே பாதிரியாரும் அவருடைய மனைவியும் வீட்டிற்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்தது மட்டுமல்லாமல் பணத்தை கொடு, இல்லைன்னா உன் பொண்ணுங்களை என் கணவருக்கு கூட்டிக் கொடு என்று அருவருப்பான வார்த்தைகளால் திட்டுகிறார். இவருக்கெல்லாம் கர்த்தர் என்ன தண்டனை கொடுப்பாரோ? இது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் இது லேடிஸ் சம்பந்தப்பட்டது, மகளிர் காவல் நிலையத்திற்கு போங்க, நாங்க பாலியல் சம்பந்தப்பட்ட வழக்கு தான் விசாரிப்போம், அதனால் நீங்கள் டவுன் போலீஸ் நிலையத்திற்கு போங்க என்று விரட்டிவிட்டார்கள் என்கிறார்கள் கண்ணீரோடு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள்.
உள்ள வீடு வந்துச்சு. வீ வீடு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, வீடு கட்டினே இருக்கும்போது பாதியிலே நின்றுச்சுங்க. ஒரு பாஸ்டர் வந்தார். அவர் பேர் ஜான் பாபு. அவர் வேப்பூர் பகுதியில் இருக்கார். அவரும் அவங்க மனைவி வந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க. ஏன் பிரதர் இவ்வளோ நாளாக விட்டு வச்சிருக்கீங்களே அப்படின்னாரு. விட்டு வச்சும் போது பணம் இல்லாத நிற்கிதுங்க. மேஸ்திரி இது மாதிரி ரெண்டு லட்சம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, பணத்துக்கு ட்ரை பண்ணுறேன், எல்லாம் வட்டி பத்து ரூபா வட்டி தான் சொல்கிறாங்க, நம்ம வாங்க முடியல ஐயா அப்படின்னு சொன்னேன். சரி ஜாம் ஜாம் பண்ணலாங்க ஐயா, ஜாம் பண்ணலாம் அப்படின்னா அந்த சிஸ்டம் சரி ஜாம் பண்ணிக்கலாம். அவங்க பேர் வந்து மாசிலாமணி, ராகுல் மாசிலாமணி அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு வந்து பத்து நாள் கழிச்சு வந்தாங்க. ஐயா என்ன ஐயா செய்யலாம்னாங்க. கேட்ட இடத்துல கிடைக்கல ஐயா அப்படின்னா. அதுக்கப்புறம் ஜான் பாபுவும் அவங்க மனைவி ராகுல் கிருஷ்ணாவும் வந்தாங்க. வந்தபோது என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கவர்மெண்ட் நர்ஸாக இருக்காங்க. சரி ஐயா நான் ஒரு இடத்துல வாங்க தரேன், என்கிட்ட காசு இருக்கு, வட்டியெல்லாம் வேணாம் நான் தரேன் ஐயா. சரி சிஸ்டர் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு முப்பதாயிரம் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ரெண்டு லட்ச ரூபாய் ஆச்சு. ரெண்டு லட்ச ரூபா ஆன பிறகு ஒரு மாதம் கொடுத்து வராங்க. வந்து கொடுத்த இடத்துல காசு கேட்குறாங்க. காசு கேட்கும்போது என்னங்க சிஸ்டர் நான் காசு எங்கே கொடுத்து, காசு கொடுன்னா நான் வாங்கி வெளியில் வெளியில் தான் வந்தேன், எப்படி செய்யலாம் அப்படின்னாங்க. எதுவும் பண்ண முடியல சிஸ்டர்னா. இல்லைன்னா சரி வட்டி கொடுங்கனாங்க. சரி வட்டி தரேன் மேடம், எவ்வளோ அப்படின்னு சொல்லுங்கள் சிஸ்டர்னா. இல்லைப்பா நான் அது பத்து ரூபா வட்டிக்கு தான் வாங்கி கொடுத்துக்கிறேன். ஐயோ பத்து ரூபா வட்டியெல்லாம் என்னால் முடியாது, நான் சம்பாதிக்கிறதே கொஞ்சம், பத்து ரூபா வட்டி நான் எங்கே போகிறதுங்க அப்படின்னா. அப்படி இல்லைன்னா என் காசு கொடுத்துருப்பா அப்படின்னாங்க. என்ன இது இது மாதிரி திடீர்னு சொன்னால் நான் என்ன போகிறது, பத்து ரூபா வட்டி கொடுத்துட்டு கொடுங்கன்றீங்க, நான் காசு கொடுனா நான் எங்கே போகிறது, என்னால் அது முடியாது தான் நான் விட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னா. இல்லை இல்லை எனக்கு காசை கொடு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தவறான வார்த்தை பேசுகிறாங்க, கலீஜாக பேசுகிறாங்க, ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நீ எனக்கு எதனா எவிடன்ஸ் கொடுன்றாங்க.
பின்னாடியே பசங்க போனால் பின்னாடி வரும்போது வண்டியில் எடுத்துன்னு போய் இடிக்கிறதெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு இருக்காருங்க. இடிச்சு தள்ளிட்டு இருக்கும்போது என்னன்றாங்கன்னா, உங்கள் அப்பா கிட்ட உஷாராக சொல்லு, உங்கள் ரெண்டு பேரும் உஷாராக பார்த்து சொல்லு, இல்லைன்னா உங்களை ஓச்சி போடுவேன்றாராம். போனால் கை கையாட்டுறாரு, கண்ணடிக்கிறாருங்களாம். பின்னாடியே வந்து இடிச்சு தள்ளிட்டு பாப்பாவுக்கு பின்னாடி மாரெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி ஒரே அழ. இது போய் அது பிரகாரமாக நாங்கள் மகளிர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். இது தக்க நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு யாரும் கிடையாதுங்க, புரியுதுங்களா? அவங்ககிட்ட இவ்வளோ காசை வாங்குறதுக்கு எனக்கு வாங்கி திருப்பி கொடுக்குற அளவுக்கும் சக்தி கிடையாதுங்க. ஆனால் இதை வந்து ரொம்ப அவர் வேணுன்றது பண்ணின்னு இருக்காருங்க.
இவரை தொடர்ந்து ஆற்காடு லேபர் தெருவை சேர்ந்த அஜித்குமார், வேப்பூர் பகுதியை சேர்ந்த ஆனந்தன், ஆற்காடு ஜீவானந்தம் சாலையில் வசித்து வரும் இஸ்லாமியர் பாபு ஆகியோர்கள் இந்த கந்துவட்டி பாதிரியார் குடும்பத்திடம் சிக்கிக்கொண்டு தவிக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிரியார் ஜான்பாபுவிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியபோது, நான் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறேன், பிறகு பேசுகிறேன் என்று லைனை துண்டித்து கொண்டார். கிறிஸ்தவ நீதி நெறிமுறைகளை போதிக்க வேண்டிய பாதிரியார் ஜான்பாபு பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாக இருக்கிறார். இது போன்ற பாதிரியாரின் புத்தியில் உரைக்கும்படி இயேசுதான் இவரை ரட்சிக்க வேண்டும். அரசு பணியில் இருந்து கொண்டு வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழிலை செய்து வரும் ராகேல் மாசிலாமணி மற்றும் இவருடைய கணவர் பாதிரியார் ஜான்பாபு ஆகியோர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என்றுதான் பாதிக்கப்பட்டவர்களின் எதிர்பார்ப்பு. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Senior Reporter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.